பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. அங்க வந்து வெள்ளை மாளிகையில ஜோ பைடன் கூட பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியெல்லாம் வந்து கொடுத்தாரு.
ம்.
கேள்வியெல்லாம் பதில் சொன்னார். 8 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க போற ஒரு அதிசயம், உலக அதிசயமாவே நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம். ஆமா.
அதுல இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அந்த நிறுவனத்தை சேர்ந்த பத்திரிகையாளர் சஃப்ரீனா சித்தக்கி அவங்க வந்து என்ன கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து இந்தியாவில வந்து ஒடுக்கப்படுறாங்களா, அவங்களுக்கான உரிமைகள் கொடுக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு தான் வந்து ஜாதி மத பாகுபாடு இந்தியாவில கிடையாது, டெமோக்ரஸி டெமோக்ரஸின்னு சொல்லிட்டு கிளாஸ்லாம் வந்து எடுத்திருந்தாரு.
ம். நரம்புல இருக்கு அப்படின்னாரு.
நரம்புல இருக்கு, எங்க டிஎன்ஏல இருக்கு, டெமோக்ரஸியோடைய மதுரை இந்தியா தான்லாம் வந்து பேசியிருந்தாரு.
ஆ. டெமோக்ரஸியோட மதுரையா? மதரா?
மதுரை இல்லப்பா, மதர் தாய், ஜனநாயகத்துடைய தாய் இந்தியா தான் வந்து பேசியிருந்தாரு.
ஓகே. Okay, okay. சரி.
அதற்கு பிறகு சஃப்ரீனாவுக்கு ஏகப்பட்ட பேர் இந்தியாவிலிருந்து பாஜகவை சேர்ந்தவங்க எப்படி எப்படிலாம் கீழே வைக்கலாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்கள துன்புறுத்துற மாதிரி பல டெக்ஸ்ட் போட்டிருக்காங்க.
ஆ.
மிரட்டல் துணிலையும் பல இது போட்டிருக்காங்க,
இன்னொன்னு பண்ணுவாங்கல்ல, ஆதார் கார்டுலாம் எடுத்து பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி அவங்களோட ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, அதான் இப்படி பேசுறாங்கலாம் கூட அவங்களுக்கு எதிராக போட்டுட்டு இருந்தாங்க.
பயங்கரமா போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இது வந்து சக பத்திரிகையாளர்கள் வெள்ளை மாளிகையில கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, பத்திரிகை சுதந்திரம் இங்க இருக்கு, இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு புறம்பானது, நாங்க வந்து கவனிச்சுட்டு தான் இருக்கோம், எங்களுடைய முழு ஆதரவு அந்த பத்திரிகையாளருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா. கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இங்க உள்ள பாஜக வந்து அவங்க பாஜகவை சேர்ந்தவர்கள் இதை விட்டுறதா இல்ல, தொடர்ந்து போட்டுட்டு தான் இருக்காங்க அவங்கள பத்தி.
ஆமா,
இன்னொரு பக்கம் வந்து பிரதமர் ம்.
இதுதான் ஜனநாயகமா, டெமோக்ரஸி இருக்குன்னாருல்ல.
நரம்புல தானே இருக்குன்னாரு, நாட்டுல இருக்குன்னு சொல்லலல்ல, அதுதான் சொல்லியிருக்காரு. ஓகே, அந்த கேள்வியும் இருக்குல்ல இந்த மாதிரி தாக்கப்படும் போது. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி பத்தி பேசும்போது இன்னைக்கு மத்திய பிரதேஷ்ல போபால்ல போய் பேசியிருக்காரு. 10 லட்சம் பாஜக மெம்பர்ஸ்க்கு மத்தியில பேசும்போது அவர் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அந்த எதிர்கட்சிகள் ஒற்றுமையை பத்தி பேசியிருக்காரு. அவங்க எல்லாம் வாக்குக்காக தான் ஒண்ணு சேர்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
அங்க போய் டிஎம்கே பத்தி பேசியிருக்காருப்பா, மத்திய பிரதேசத்துல டிஎம்கே பத்தி பேசியிருக்காரு.
ம். தேசிய அரசியல்ல தான் இருக்காங்கல்ல, அதனால வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, டிஎம்கே காங்கிரஸ்க்குலாம் ஓட்டு போட்டீங்கன்னா அவங்களோட குடும்பங்கள் தான் வாழும், மக்கள் வந்து நல்ல வாழ்க்கை கிடைக்காது, அவங்க குடும்பம் மட்டும் நல்லா இருந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க உங்களுக்குலாம் நல்ல அந்த இதை தரோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. இங்க நீங்க இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அதானியோட குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்கு உங்க ஆட்சியில அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள்ல இருந்து மாறி மாறி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மணிப்பூர், அதை பத்தி இப்போ வரையும் அவர் எதுவும் வந்து வாய் திறக்கல. மணிப்பூரை வந்து மிசோரம்ல பாஜக நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மணிப்பூர்ல ஆட்சியை கலைச்சிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வாங்க அப்படின்னு அவங்க பாஜகவை சேர்ந்தவங்களே சொல்றாங்க. மணிப்பூர் பாஜக எம்எல்ஏக்களுமே அதுதான் சொல்றாங்க.
ஆனா இவங்க அதை கேட்கறதா இல்ல.
அவங்க கட்சிக்காரங்களே கொண்டு வான்னு சொல்றாங்க, கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
என்ன ரீசன்னா, பக்கத்துலதான் இருக்கு 2024, இதை வச்சு எதிர்கட்சிகள் வாக்குகள் அறுவடை பண்ணிடுவாங்க.
ம்.
அதனால என்ன ஆனாலும் சரி, இந்த மக்கள் என்ன ஆனாலுமே சரி, குடியரசுத் தலைவர் ஆட்சி அங்க வராது அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு 5 இடங்கள்ல இந்த வந்தே பாரத் ரயில்களை தொடங்கி வச்சிருக்காரு பிரதமர் மோடி.
ம். 5 நாள் ஃபாரின் போயிட்டார்ல, சேர்த்து 5ஐயும் ஒரே நாள்ல திறந்துட்டாரு போல.
ஆமா, அதான் பிரகாஷ் ராஜ் நடிகர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, அது ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் போதும் பச்சைக்கொடி காட்டுறதுக்கு, நீங்க மணிப்பூர் போகணும், அதை விட்டுட்டு ரயிலை திறக்கிறேன் ரயிலை திறக்கிறேன்ட்டு பச்சைக்கொடி காட்டிட்டு இருக்கீங்க, நியாயமா?
ம்.
ஜஸ்ட் ஆஸ்கிங் வந்து கேள்வி போட்டிருக்காரு.
ஓகே. ம்.
Just asking.
எல்லாருமே கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க பாஜக காரங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. வாய் திறக்கணும் அவரு.
Senthil Balaji வேலை வாங்கி தரதா சொல்லி மோசம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு தான் இப்ப அவர் மேல வழக்கு. அமலாக்கத்துறை விசாரணைலாம் பண்ணாங்க. அந்த விசாரணை அப்பதான் அவருக்கு வந்து நெஞ்சு வலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அதுக்கு பிறகு பைபாஸ் சர்ஜரி நடந்து முடிஞ்சும் இப்போ ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு 20 நாள் ரெஸ்ட்ல இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த சமயத்துல அந்த ஆட்கொணர்வு மனு அவங்க ஒய்ஃப் வந்து போட்டிருந்தாங்க, எங்களுக்கு தகவலே தெரிவிக்கவே இல்லை அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு, அதை விசாரிக்கணும், அவர் வந்து நிரபராதி, இந்த மாதிரி கைதி அது சட்டவிரோதமானது அப்படின்னா அந்த வாதங்களை வச்சிருந்தாங்க.
ம். ஆமாம்.
இது அமலாக்கத்துறை சார்பாக சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவே வந்து ஆஜரானார்.
ம்.
சட்டவிரோதம் கிடையவே கிடையாது, ஏன்னா இவர் வேலை வாங்கி தரதா சொல்லி மோசம் பண்ணதுக்கான ஆதாரம் இருக்கு, பட் சட்டவிரோதமா கைது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஆதாரமும் இல்லை.
ம்.
அப்படி ஆதாரம் இருந்துச்சுன்னா கைது பண்ண அதிகாரிக்கு 2 ஆண்டுகள் சிறையும் இருக்கு, 50,000 ரூபாய் அபராதம் கூட வந்து போட முடியும், சட்டவிரோதம் கிடையாதுன்னு சொல்லிட்டு வாதிட்டு இருக்காங்க.
ம்.
Senthil Balaji தரப்புல இருந்தும் கைது பண்ணது நைட்டு 1:39, ஆனா தகவல் சொன்னது காலையில 8 மணிக்கு தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அவங்க தரப்பு வாதங்களை வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க அமலாக்கத்துறை வந்து எப்படியாவது கஸ்டடியை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் வாதங்களை வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
மஜிஸ்ட்ரேட்டு கிட்ட நாங்க அதுக்கான ஆவணங்கள்லாம் ஒப்படைச்சிருக்கோம், எதுக்காக கைது பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு வந்து துஷார் மேத்தா வந்து சொல்லிட்டு இருக்காரு. மதிய உணவுக்கு பிறகும் இன்னமும் வந்து தொடர்ந்து அமலாக்கத்துறை வாதங்கள் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த இதுல வந்து தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிறது தான் இப்போ வரையுமான தகவல்.
ம். ஆமா, ஆனா Senthil Balaji தரப்புல முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தகவலே தெரிவிக்கவே இல்லை அப்படின்னாங்க.
ஆமா, அதை நம்ம ம். ம்.
பட் இப்ப அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, காலையில 8 மணிக்கு தான் அவருடைய சகோதரர் அசோக்கு தகவல் தெரிவிச்சாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
அதுவே ஒரு முரணால இருக்கு.
ஆமா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கைதுக்கு முன்னாடி வந்து நீங்க சொல்லியிருக்கணும், கைது பண்ணதுக்கு அப்புறம் வந்து தான் உறவினர்களுக்கு தகவல் சொன்னீங்கன்ட்டு இன்னைக்கு ஒரு வாதத்தை வந்து வச்சிருக்காங்க.
ம்.
இதுல யாரு இந்த 2 வாதங்கள்ல எந்த வாதம் ஜெயிக்க போகுதுங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
இன்னொரு பிரச்சனை வந்து திமுகவுக்கு வந்திருக்கு. திமுக எம்பி ஞான திரவியம் அவர் வந்து ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்காரு.
ஆமா.
நெல்லையில உள்ள சிஎஸ்ஐ திருச்சபையில வந்து அந்த நிர்வாக அமைப்புல சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மத போதகரை வந்து தாக்குற மாதிரி சில வீடியோக்கள் வெளியாயிருக்கு.
ம். ம்.
இப்ப அந்த மத போதகர் தரப்புல இருந்து 37 பேர் மேல வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அதுல ஒருத்தர் பேர் வந்து ஞான திரவியம், அவர் திமுக எம்பி. இப்ப அவர் மேலேயும் 5 வழக்குகள், அது 5 பிரிவுல வந்து வழக்குகள் போட்டிருக்காங்க.
ம். ஆமா, நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்கு அந்த சிஎஸ்ஐ அமைப்புக்கு, நிறைய மருத்துவமனைகள் வச்சிருக்காங்க, பள்ளிகள் வச்சிருக்காங்கன்னா அதுல வந்து ஒரு நிர்வாகியா அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஒரு கூட்டத்துல பேசுறப்ப அங்க இருக்கிற அந்த பிஷப்புக்கு எதிராக கருத்தெல்லாம் தெரிவிச்சிருக்காரு ஞானதிரவியம்.
ம்.
அப்ப இருந்தே பயங்கர எதிர்ப்பு ஞானதிரவியத்துக்கு. இவங்க தூக்கிடுவாங்க, அந்த நிர்வாகி அந்த குழுவுல இருந்து தூக்கிடுவாங்க.
ம்.
உடனே கோபமாகி அந்த சிஎஸ்ஐ அலுவலகத்துல போய் பூட்டுலாம் வந்து போட்டிருக்காரு ஞானதிரவியம்.
ம்.
தலைமையில வந்து புகார் கொடுத்து தலைமையும் கண்டிச்சிருக்கு ஞானதிரவியத்தை எம்பியை. இருந்தா கூட செயல்பாடு அப்படியே இருந்திருக்கு. சில பேர்லாம் போய் அடிச்சிருக்காங்களாம் ஞானதிரவிய ஆட்கள்.
ம்.
இப்ப ஞானதிரவியம் உள்ளிட்ட 5 பேர் மேல 5 வழக்குகள் வேற வந்து பதியப்பட்டிருக்கு.
ம். ஆமா, பதியப்பட்டிருக்கு. இப்ப பொதுச் செயலாளர் துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, 7 நாளைக்குள்ள உரிய விளக்கம் கொடுங்க இந்த சம்பவத்துல அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
ம். ம்.
கொடுக்கலன்னா மேற்கட்ட நடவடிக்கை வேற மாதிரி இருக்குங்கிறதையும் எச்சரிச்சிருக்காங்க திமுக தலைமையில இருந்து.
ம்.
இந்த ரைடு, இன்னொரு ரைடு வந்து தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. தூத்துக்குடியில வந்து அந்த மெர்கண்டைல் பேங்க் இருக்குல்ல, அதோட தலைமை அலுவலகத்துல வந்து ரைடு போயிட்டு இருக்குது. ஐடி ரைடு தான் போயிட்டு இருக்குது.
ம்.
உள்ள வர அந்த பேங்க்குக்கு வர ஆட்கள் எல்லாம் வந்து நல்லா செக் பண்ணிட்டு போய் உள்ள விட்றாங்க. பட் உள்ள இருந்து வெளியே யாரும் அனுப்புறது இல்லையா ஸ்டாஃப்ஸ் யாரையும்.
ம்.
கொஞ்சம் டைட் செக்யூரிட்டியோட தான் இந்த ரைடு போயிட்டு இருக்கு. எதுக்காக இந்த ரைடு அப்படிங்கிறத இப்போ வரையும் ஐடி தரப்புல இருந்து சொல்லலை.
ம்.
சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னன்னு தெரிய வரும்.
எடப்பாடி பழனிசாமி போலீஸ்காரங்க மீது கோர்ட் அவமதிப்பு வழக்கு வந்து போட்டிருக்காரு.
ம்ஹும்.
2021 சட்டமன்ற தேர்தலில் சொத்து விவரங்களை சரியா காமிக்காம விட்டாருன்னு சொல்லிட்டு மிலானிங்கிற ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு சேலம் நீதிமன்றம் விசாரிக்க உத்தரவு போட்டிருந்தாங்க. சேலம் குற்றப்பிரிவு அந்த மாவட்ட போலீசாரும் ஆமா ஏதோ பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு வழக்கெல்லாம் போட முயற்சி பண்ணாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து நீதிமன்றத்துல போய் இதுக்கு தடையும் ரத்தும் செய்யக்கூடிய வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க.
ம்.
நீதிமன்றமும் ஓகே இந்த வழக்கை அவசரமா விசாரிக்க வேணாம்னு உத்தரவு போட்டிருந்தாங்க.
ஓகே.
அதையும் மீறி சேலத்துல இருக்கிற புஷ்பராணி இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் 2 பேரும் அவர் படிச்ச கல்லூரியில 1973ல இருந்து 76 வரைக்கும் கல்லூரி படிச்சாராம்.
ம். ம்.
அந்த கல்லூரியில வந்து நிறைய தகவலாம் கேட்டிருக்காங்களாம்.
ஓ.
இது எடப்பாடி வந்த உடனே பாத்தீங்களா கோர்ட்டே துரிதப்படுத்த வேண்டாம்னு சொல்லியும் அவங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, கோர்ட் அவமதிப்பு வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு.
ம்ஹும். ம். கோர்ட்ல ஒரு மனு போட்டிருக்காரா?
அது ஜூலை 7க்குள்ளார அவங்க 2 பேரும் விளக்கம் சொல்லணும்னு சொல்லிட்டு இப்ப கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்கு.
ஓகே.
எடப்பாடி மேலதான் வழக்குன்னா எடப்பாடி பழனிசாமி வழக்கு போட்டிருக்காருப்பா.
நானும் திரும்ப போடுவேன்ட்டு அவருக்கு தான் வழக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயமாச்சேன்ட்டு போட்டு விட்டாரு போல.
ஆனா என்னன்னா காலேஜ் படிச்சிருக்காரு 73ல இருந்து 76 வரைக்கும்.
ஆ. ஆமா, அதை போலீஸே போய் விசாரிச்சதுனால நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே. இன்னொரு பக்கம் பாஜக நிர்வாகி RK Suresh இருக்கார்ல, அவர் நடிகரும் கூட.
ம்.
அவர் வந்து அந்த ஆருத்ரா நிறுவனத்துல வந்து மோசடி பண்ணியிருக்காரு. அவருக்கும் 15 கோடி ரூபாய் வந்து பங்கு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் இருந்துச்சுல.
ம்.
இப்ப அதை ஒட்டி குற்றப்பத்திரிகையே வந்து காவல்துறை வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க.
ம்.
அவர் வெளிநாட்டுல இருக்காரு 5 மாசமா. சென்னை வந்த உடனே கைது பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணோன்னா வந்திருக்குது.
ம்.
அவரை எப்படி இங்க கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும் நம்ம.
அவர் பிஜேபியில முக்கியமான உறுப்பினர் கூட, மாநில லெவல்ல அந்த ஓபிசி தலைவரும் கூட அவரு.
ம். ம். அண்ணாமலை வேற லண்டன் போயிருக்காரு. ஒருவேளை லண்டன்ல அவர் இருக்காரோ RK Suresh.
ஆமா.
15 கோடி இப்போ ஒரு காசா ரெண்டு காசா?
ஆமா.
சரி, ஆர்கே சுரேஷ் நடிகர் தானே, லியோ படத்துக்கும் எதிராக வழக்கெல்லாம் போட்டிருக்காங்களாமே.
ஆ. ஆமா. ஆர்டிஐ ஆர்வலர் செல்வம் அப்படிங்கிறவர் வந்து சென்னை காவல் ஆணையர்கிட்ட வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காரு. இந்த லியோ படத்துல வந்த இந்த நாரடி அப்படிங்கிற பாடல் வந்து போதை பழக்கத்தை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு, இதை தடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் வழக்கு கொடுத்திருக்காரு.
ம்.
நீதிமன்றத்திலையும் நான் மனு தாக்கல் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொரு வழக்கு அவங்க எதிர்கொள்ளணும் லியோ படத்துல இருந்து படக்குழு.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல 21வது பட்டமளிப்பு விழா வந்து நடக்க போகுது நாளைக்கு 28ஆம் தேதி. அதுல கவர்னர் வந்து கலந்துக்கிறாரு.
ம்.
அந்த கல்லூரி சார்பாக ஒரு சுற்றறிக்கை நேற்று வந்து வெளியாயிருக்கு. யாரும் இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு கருப்பு ட்ரெஸ் அணிஞ்சு வரக்கூடாது, இது காவல்துறை உத்தரவின் பேர்ல நாங்க சொல்றோம்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில இருக்கு. அது பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம்.
ஆக்சுவலி பட்டமளிப்பு விழானாலே ஒரு கருப்பு கவுன் தானே கொடுப்பாங்க,
அதுதான் இப்ப வெள்ளையா மாத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல வெள்ளை கவுனும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
கொடுக்குறாங்க.
ஆனா பெரியார் பல்கலைக்கழகத்திலே கருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
அதுதான் ஹைலைட் இதுல.
ஆமா.
கருப்பு சட்டைக்காரர்கள் கருஞ்சட்டையெல்லாம் பேசுவாங்க.
ஆளுநர் ஆ. இப்ப ஆனா வந்து காவல்துறை சொல்லுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுற்றறிக்கை வந்திருக்குது. ஆளுநர் வந்து வர இடத்துலலாம் இப்ப கருப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான்.
கருப்பு இருக்கக்கூடாது, தலைமுடி கூட கருப்பு தான், தாடி கூட கருப்பு தான்.
ம். ஆமா.
ஆமா, நிறம் கூட கருப்பா தான் இருக்கு.
அதுதான் வந்து சு வெங்கடேசன் என்ன
மாநிறம் பவானி கருப்புன்னு சொல்லல.
ஆ. சரி, அதுதான் சு வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து அவரு நீங்க இந்த மாதிரி அறிவிப்புலாம் விடுறீங்க காவல்துறையில இருந்து, அதே மாதிரி இன்னொரு உத்தரவும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரோட கைத்தடியை அடித்து விரட்டிய அந்த சனாதனம் அப்படிங்கிறதையும் வந்து ஆளுநர் அணிஞ்சிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற உத்தரவை வந்து நீங்க போடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். அது எப்படி கண்டுபிடிப்பாங்களா?
எல்லா இடத்துலயும் போனா அவர் சனாதனம் தானே பேசுவாரு, அதெல்லாம் பேச விடாது, பேச விடாதீங்க, அதுக்கு ஒரு உத்தரவு போடுங்கிற மாதிரி அவர் ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு.
ம். ம்.
இதுக்கு வந்து எதிர்ப்பு இங்க வலுத்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆனா கூட இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம்.
ஆளுநர் முன்னாடியே ஒரு சிறுவன் வந்து மேஜிக் பண்ணி காமிக்கிறாரு பயங்கரமா.
ஆமா, நானும் பார்த்தேன்.
அந்த பையன் கருப்பு கலர் தான் ட்ரெஸ் போட்டு கருப்பு கலர் கோட்டு போட்டு தான் மேஜிக் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாரு.
ஆமா, பொதுவா மேஜிக் பண்றவங்க கருப்பு கோட்டு தான் போட்டிருப்பாங்க. ஆனா வந்து அவங்க ஒரு மேஜிஷியன் வச்சிருக்காங்கல்ல, மோடி மேஜிக் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
அமெரிக்கால போனப்ப மோடி மேஜிக்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் கலர் கலரா ட்ரெஸ் போடுவாரு.
ம்.
ஓகே, இதுதான் நிலைமை.
சரி பார்ப்போம். ஆனா கவர்னருடைய கோட்டு கூட கருப்பா தான் இருக்கும்.
அவர் அந்த சஃபாரி சூட் மாதிரி போட்டுப்பாரு, அதுவே கருப்பு கலர்ல தான் இருக்கும்.
சரி ஓகே. ஆனா கருப்பு தான் அவருக்கு பிடிக்காத கலரா?
மத்தவங்க தான் போடக்கூடாது போல. ம்.
தக்காளி வந்து 1 கிலோ 100 ரூபாயை தாண்டி வந்து போய்கிட்டு இருக்கு கோயம்பேடு மார்க்கெட்லயே. மற்ற இடம்லாம் கேட்கவே வேணாம், 120 130 வந்து தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா பெங்களூர்லயும் அப்படியே தான். என்னன்னா வந்து தக்காளிக்கு அவ்வளவு தட்டுப்பாடு நிலவுது.
அது
அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும் உடனே. ஈஜிப்துல இருந்து வெங்காயம் கொண்டு வந்த மாதிரி ஏதாவது நாட்டுல இருந்து உடனே தக்காளி கொண்டு இறக்குமதி பண்ணுங்க.
<laughs> ஆமா.
தக்காளி இல்லாம ஒரு சமையல் இங்க வந்து ஓடாது.
ஓடாது. ஆனா வந்து ஆர்பிஐல இருந்து இன்னொரு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த எல்னினோ எஃபெக்ட் இருக்குல்ல, அதனால உலகத்துல வந்து அந்த வெப்பமயம் வந்து அதிகமாகும்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல. அந்த எல்னினோ எஃபெக்ட்னால காய்கறி உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு உணவுப் பொருட்களோட விலையெல்லாம் கூட அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வந்திருக்கு.
ஓ, இது ட்ரெய்லர் மட்டும் தானா தக்காளிங்கிறது?
ஆ.
அடுத்து எல்லாத்துமே அதிகமாயிருச்சுன்னா ஒன்னும் பட்டி கிடக்க வேண்டியதான் போல இருக்கே நம்ம.
ம். ஆமா. எல்லா உணவுப் பொருளும் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. மத்திய அரசு வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா தக்காளி விலை மாதிரி ஒவ்வொரு பொருளும் ஏறுச்சுன்னா என்ன ஆகும்? ஆ?
தாங்காது பூமி.
மத்திய அரசுன்னு சொல்லும்போது இன்னொரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பட்ஜெட்ல வந்து அந்த மூலதன முதலீடுக்கு வந்து நாங்க நிதி ஒதுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதுல வந்து 16 மாநிலங்களுக்கு வந்து 56,000 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கு. 4,079 கோடி ஒதுக்கியிருக்காங்க. எதுக்காக இது அப்படின்னா, நகர்ப்புற சீர்திருத்தங்கள் பண்றதுக்கு, காவலர் வீட்டு வசதி திட்டத்துக்கு பயன்படுத்துறதுக்கு, மேக் இன் இந்தியா திட்டம், இந்த மாதிரி நிறைய ஒரு 8 திட்டங்களுக்கு பயன்படுத்துறதுக்காக தான் இந்த மூலதன நிதியை வந்து ஒதுக்குறாங்க. அதை இப்போதைக்கு ஒதுக்கியிருக்காங்க.
சிறப்பான முறையில தமிழ்நாடு அரசு வந்து பயன்படுத்தும் நம்ம வந்து நம்புவோம்.
ஓகே.
அதே மாதிரி ஒருத்தர் இந்த நாட்டுல எனக்கு வாழவே பிடிக்கல, என்னை கைலாசாக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சிருக்காரு.
ம். யார் அவரு?
புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர்கிட்டயே செல்வராஜ் அப்படிங்கிற முதியவர் வந்து அந்த கொடும்பாளூர் சத்திரத்தை சுத்தி நிறைய நீர்த்தேக்கங்கள் எல்லாமே இருந்திருக்கு. நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. நீதிமன்றம் உத்தரவெல்லாம் போட்டிருக்கான், ஆக்கிரமிப்புலாம் அகற்றணும்னு சொல்லிட்டு.
ம்ஹும்.
இப்போ அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததுனால அவர் வந்து நானும் எவ்வளவு முறையிட்டு இருக்கேன், எனக்கு இந்த நாட்டுல வாழவே பிடிக்கல, ஒரே சிஸ்டமேட்டிக்கா எதுவுமே கிடையாது, அதனால இந்த முதியவர் கிளம்பிட்டாரு.
ம். கைலாசால வந்து சிஸ்டமேட்டிக்கா இருக்கான் எல்லாம்.
ஆமா, கைலாசால சிஸ்டமேட்டிக்கா இருக்கானு தெரியல.
கைலாசா இருக்கா முதல்ல?
அங்க முதல்ல டெமோக்ரஸி இருக்கா கைலாசால, அதான் எங்களுக்கு முக்கியம்.
டெமோக்ரஸி அவர் எதுலயாவது வச்சிருப்பாரு, நரம்புல இருக்க மாதிரி சதையில எதுலயாவது வச்சிருப்பாரு. ஓகே. இன்னொரு விஷயம் வந்து இதே மாதிரி ஒரு வினோதமான விஷயம் வந்து டெல்லியில நடந்திருக்கு. டெல்லியில அந்த ஃபார்ஷ் பஜார் அப்படிங்கிற மார்க்கெட்ல வந்து 2 தம்பதிகள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு 2 பேர் வந்து வண்டியில அவங்கள வழிமறிக்கிறாங்க. வழிமறிச்சு கொள்ளையடிக்க ட்ரை பண்றாங்க. அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் என்னென்ன இருக்கு அவங்க கிட்ட அப்படிங்கிறத ஒவ்வொன்றா வாங்கி பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்க கிட்ட 20 ரூபா நோட்டு மட்டும்தான் இருந்திருக்கு. அதனால 100 ரூபாய் இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க வண்டியில கிளம்பி போறாங்க. இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது.
நீங்க என்னையோட ரொம்ப ஏழையா இருக்கீங்க, இந்தாங்க வச்சுக்கோன்னு 100 ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனா கூட இதே டெல்லியே தான் நேத்து அந்த சுரங்க வழிச்சாலையில சப்வேல வந்து ஒரு காரை சேசிங் பண்ணி நிப்பாட்டிட்டு பட்டப்பகல்ல கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க 2 லட்சம் ரூபாய துப்பாக்கியை காட்டி.
சப்வேல துப்பாக்கியை காட்டி. ஆனா அப்பதான் அன்னைக்குதான் வந்து இறங்குறாரு மோடி. அன்னைக்கு வந்து நாட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்கன்றாங்க. தலைநகர்லயே இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது.
ஆமா.
டெல்லியில அந்த கிரைம் ரேட்டுங்கிறது அதிகமாகிக்கிட்டே போகுது. அந்த டெல்லி போலீஸ் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கையில தான் இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு தெரியல அவங்க.
ஆமா. அதே மாதிரி இவரு பாத்தியா 600
இன்னும் கேசிஆர்.
காரோட போயிருக்கு.
கார்கள்ல கான்வாயோட படம் காட்டியிருக்காரு.
போய் ஆமா. அவர் என்ன 600 இத எடுத்துக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு கேசிஆர் வந்து தெலுங்கானால இருந்து ரோடு வழியாவே மகாராஷ்டிரா போயிருக்காரு.
ம்.
நம்ம வேற பேரை மாத்திட்டோம். தெலுங்கானா ராஷ்டிர சமிதிங்கிறத பாரத் ராஷ்டிர சமிதின்னு மாத்தி தேசிய கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா தெலுங்கானால மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால மகாராஷ்டிராலையும் இருக்க மாதிரி காட்டிக்கணுங்கிறதுக்காக 600 கார்ல போயிருக்காரு. இங்க உள்ள மக்களே கடுப்பாயிட்டாங்களாம். ஹைதராபாத்ல பயங்கர டிராஃபிக் அவர் போனதுனால.
ம்.
அதனால அவங்க கோவத்துல தான் இருக்காங்க. அந்த பக்கம் அவர் போய் மகாராஷ்டிரா போய் சோலாப்பூர் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு.
ம்.
அங்க பேச போறாரு இன்னைக்கு. ஒரு 50 லட்சம் பேரை சேர்க்கணும்னு டார்கெட் வச்சிருக்காங்களாம் அங்க.
ஓ, அதுல கார்லயே அள்ளி போட்டு போயிருக்காங்களா?
அதான் அதான் அங்க போனா கூட்டம் இருக்காதுன்னு 600 கார்ல ஒரு 5 பேரை ஏத்துனா என்ன ஆகும்? 3000 பேர் வெயிட்டை காட்டுறேன்னு இங்க இருந்தே கூட்டு போயிருக்காரு. எல்லாரையும் அங்க கூட்டு போய் இறக்கியிருக்காரு போல.
ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, தெலுங்கானால ஒரு 35 முக்கியமான தலைவர்கள், பிஆர்எஸ்ஐ கட்சியை சேர்ந்த தலைவர்கள் வந்து காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாங்க.
ம்.
ஜூலை 2ஆம் தேதி அபிஷியலாவே அங்க ஒரு பொதுக்கூட்டம் போட்டு கார்கே முன்னாடி இணையறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ம்.
இது வந்து சந்திரசேகராவோட நெருங்கிய வட்டாரத்துல இருந்தவங்க, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் வந்து காங்கிரஸ் பக்கம் போயிருக்காங்க.
ம்.
கொஞ்சம் வீக் ஆகிக்கிட்டே வராரு கேசிஆர் தெலுங்கானால.
என்னப்பா பிஎம்மா ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாரு. சரி, எதிர்கட்சி கூட்டத்துக்கு போலையா?
ஆசைப்பட்டாரு. எதுக்கு கூட்டு வரல, அதுதான் வரலையே. அவங்க தான் சொல்றாங்களே எங்களுக்கு எதிரி வந்து பிஜேபியும் காங்கிரஸும் தான் எதிரின்ட்டு.
ம்.
ஏன்னா மாநில எலெக்ஷன் வேற வருது, அங்க போய் காங்கிரஸோட சேர்ந்து இருந்துட்டு இங்க வந்து திட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
இன்னொன்னு அவரை பி டீம்னு வேற சொல்றாங்க பிஜேபிக்கு. அதனால அவர் போல போல.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி.
ம்.
கோவிடால எல்லாருமே எவ்வளோ துன்பப்பட்டு துயரப்பட்டு வந்தோம், அதை மீண்டு வந்திருக்கோம்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். மொத்தம் 38 மாவட்டங்கள்ல மொத்தமா ஒரு 1000க்கும் மேற்பட்ட பரிசோதனை மையங்கள் எல்லாமே இருக்கு. இன்னுமே எடுத்துதான் இருக்காங்க டெஸ்ட்.
ஓகே.
3 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று ஒரே ஒரு கோவிட் தொற்று கூட இல்லை, யாருக்குமே இல்லை தமிழ்நாட்டுல
ம். தமிழ்நாட்டிலையா? ஓ, ஆனா கோவிட் இல்லாத மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு.
கோவிடே இல்லை.
ஆ.
ஏன்னா வந்து 2021 மே 21ஆம் தேதி ஒரே நாள்ல 36,000 பேர் கோவிட் தொற்று ஏற்பட்டிருந்தது.
ம்.
மொத்தமா தமிழ்நாட்டுல பாக்குற வரைக்கும் இது வரைக்கும் 36 லட்சம் பேருக்கு கோவிட் தொற்று ஏற்பட்டிருந்தது. அதுல 30,000 பேர் இறந்து வேற வந்து போயிருக்காங்க.
ஓகே.
பட் நேற்று வந்து ஒரே கோவிட் தொற்று இல்லாத ஒரு நாளை 3 ஆண்டுகள் கழிச்சு பழையபடி பாக்குறப்ப சந்தோஷமா தானே இருக்கு.
ஜீரோல வந்து நிக்குது. ம்.
டீயில் கரைந்த சர்க்கரையை திரும்ப எடுப்பது எப்படி? யூடியூப்ல சர்ச் பண்றாங்க. யூடியூப் அப்படியே கோபம் முறைச்சு பாக்குதான், இதெல்லாம் போடா தேடுவீங்க.
யூடியூப்
ரிமோட் கார் யாருக்கு சார், உங்க பையனுக்கா? கடைக்காரர் கேக்குறாரு.
90s kids என்னடா கேட்ட? சூரியவம்சம் படம் இப்போ வந்திருந்தா சக்திவேல் பஸ்ல டிவி வச்சிருக்க மாட்டாரு.
பெட்ரோல் விற்கிற விலைக்கு பஸ்ஸே வச்சிருக்க மாட்டாரு போவியா. தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமாகிறார் டிடிஎஃப் வாசன்.
தமிழ் சினிமாவின் வேகம் குறைவாக இருப்பதை டிடிஎஃப் உணர்கிறார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், விருது வந்து வசியை கூப்பிட்டு கொடுக்க வச்சிடலாமா?
ம். ஆ, நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்கல்ல, வசி எங்கே?
வசி, வசி எங்க? வசி கமான்.
ம்.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். பிரதமர் மோடி கிட்ட கேள்வி கேட்ட ரிப்போர்ட்டரை பாஜக கட்சியை சேர்ந்தவங்க மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு விருது மோடிக்கு இல்ல, இலாகா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜிக்குத்தான். எப்படியாவது கஸ்டடியில எடுக்கணும்னு அமலாக்கத்துறை ட்ரை பண்றாங்க. அவங்களுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி வாதங்களை Senthil Balaji தரப்பு வைக்கிறாங்க. கோர்ட்ல ரெண்டு தரப்பும் கண்ணாமூச்சி விளையாடுறதால கண்ணாமூச்சி ரேரே அப்படிங்கிற விருதை கொடுக்கலாம். அடிக்கடி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வசி எல்லா அப்டேட்டும் தெளிவா வச்சிருக்காங்க கையில.
ஆமா, செந்தில் பாலாஜில இருந்து எல்லா அப்டேட்டும் கரெக்டா வச்சிருக்காங்கல்ல.
ஆமா, அதேதான். அதனால வசி சொன்ன விருதையை இறுதி செஞ்சுட்டு கிளம்பிடலாம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.